Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மனியில் புதிதாக எவரொருவர் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற முயற்சி செய்யும் பொழுது மொத்தமாக மூவாயிரத்துக்கு மேற்பட்ட யூரோக்களை இதற்காக செலவழிக்க வேண்டிய நிலையில் உள்ளார்கள். தற்பொழுது ஜெர்மனுடைய போக்குவரத்து அமைச்சானது இந்த விடயத்தில் ஒரு நெகிழ்வுத்தன்மையை ஏற்படுத்த தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது வெகு விரைவில் இது சம்பந்தமான சட்ட நகலொன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது எவரொருவர் புதிதாக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற முயற்சி செய்யும் பொழுது தியோரிட்டிஷ பிரிஃபிங் என்று சொல்லப்படுகின்ற எழுத்து மூலமான கேள்விகள் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு கேள்விகளை படிக்க வேண்டியுள்ளதாகவும், தற்பொழுது அரசாங்கமானது இந்த கேள்வியுடைய தொகையை இருபத்தஞ்சு சதவீதம் குறைக்க உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் எவர் ஒருவர் புதிதாக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற முயற்சி செய்யும் பொழுது இவர் தியோரிட்டிஷ பிரிஃபிங் என்று சொல்லப்படுகின்ற எழுத்து மூலமான பரீட்சைக்கு தன்னை தயார் செய்வதற்கு அந்த பாடசாலைக்கு சென்று, அதாவது வாகன சாரதி அனுமதி பத்திரத்துக்கு தயாரி தயார் செய்கின்ற பாடசாலைக்கு சென்று தம்மை தயார்படுத்த வேண்டும். புதிதாக வர உள்ள சட்டத்தில் இவர்கள் வீட்டிலிருந்தே ஆப்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த செயலி மூலம் இந்த கல்வியை கற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் பிராக்டிஸ் ப்ரூஃபிங் என்று சொல்லப்படுகின்ற வாகனசார வாகனத்தை ஓட்டி காட்டுகின்ற நடைமுறையிலும் சில விதிகள் வர உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக அவுட்டோபான் என்று சொல்லப்படுகின்ற அதிவேக போக்குவரத்து பாதையில் வாகனங்களை ஓட்டி பழகுதல் மற்றும் முண்டஸ்ட்ராஸ் என்று சொல்லப்படுகின்ற சாதாரண வீதியில் வாகனத்தை ஓட்டி பழக பழகுகின்றது மற்றும் இரவு நேரங்களில் வாகனங்களை ஓட்டுகின்ற விடயத்திலும் அரசாங்கமானது சிமுலேட்டர் என்று சொல்லப்படுகின்ற கணனி பொறி மூலம் இவர்கள் தம்மை பயிற்சி செய்யக்கூடிய வகையில் புதிதான நடைமுறைகளை கொண்டு வர உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் மூலம் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான பணத்தை மிச்சப்படுத்திக் கொள்ளலாம் என்று அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த புதிய நடைமுறையானது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.